வாய் தவறி சொன்ன வார்த்தை தான் முள் தைத்து விட்டது. கண்ணீருடன் 10 முறை சாரி சொல்லிவிட்டாள். ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என 100 முறை சொல்லியும் சமாதானமாகவில்லை. காய்ந்த சுள்ளியைப் போல இருக்கிறேன். தற்செயலாய் எரிந்த சிகரெட்டிலிருந்து ஒரு துளி நெருப்பு போதுமானதாய் இருக்கிறது. ஒரு பலூனை போல இருக்கிறேன். கொள்ளிடம் மீறி ஒரு துளி காற்று கூடினால் போதும். ஒரு புல்லை போல இருக்கிறேன் சட்டென நசுங்குவதற்கு. புல்லின் மேல் ஒரு பனித்துளி போல் இருக்கிறேன் சிறு வெயிலுக்கும் உலர்வதற்கு. எதேச்சையாக கைப்பட்டு விட்டது. எப்படி தெரியும் அதுதான் ஆறாத ரணம் இருக்கும் இடம் என்று? அன்பே, வருத்தம் தெரிவிக்காதே. ஒரு கயிற்று பாலத்தில் நடப்பது போல இனி நீ பார்த்து பார்த்து பேசத் தொடங்கி விடாதே. அதுதான் நான் உன்னை இழக்கத் தொடங்கும் முதல் கணமாக இருக்கும். மற்றபடி காயங்கள் நீடித்திருப்பது அவை வலிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. மற்றபடி காயங்கள் நீடித்திருப்பது அவை வலிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே.